ராஜேஷ்.
ஆ சொல்லுங்கண்ணா. ஹலோ.
ராஜேஷ், இப்போ நம்மளது வந்து பயன்படுத்துனீங்க இல்லையா தர்பூசணிக்கு,
ஆமாங்கண்ணா.
நீங்க எப்படி வந்தீங்க?
யூடியூப் பார்த்து தாங்கண்ணா, நம்ம சேனலில் பார்த்து அப்படியே வந்ததுங்க. யூடியூப்பில் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டுங்க, அப்புறம் உங்களை காண்டாக்ட் பண்ணேங்க. அப்புறம் நீங்கள் வந்து நீங்கள் தோட்டத்துக்கு வந்து அப்படியே உரம் கொடுத்தீங்க.
சரிங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு வந்தீங்க இல்லையா, இதுக்கு முன்னாடி நீங்க தர்பூசணி போட்டிருந்தீங்களா?
ஆ போட்டிருந்தேங்கண்ணா. 2 தாட்டி போட்டு இது 3வது தாட்டிங்க.
சரிங்க. இதுக்கு முன்னாடி நீங்க பயன்படுத்தியிருப்பீங்க இல்லையா, அது என்ன மாதிரி பயன்படுத்தியிருந்தீங்க?
ஆ அது வந்துட்டு ரசாயன உரம் தாங்கண்ணா ஃபுல்லாக.
சரிங்க. அப்ப ரசாயன உரம் பயன்படுத்திட்டியா நம்மளதுக்காக பார்த்துட்டு வந்தீங்க?
அதில் நிறையா வந்துட்டு தண்டு வெடிப்புங்க, மெயின் தண்டு வெடிப்பு, வைரஸ்ங்க.
சரிங்க.
அந்த ப்ராப்ளத்துக்காக வந்துட்டு சரி ஒருக்கா மாற்றி போடலான்னு சொல்லிட்டு ஜைட்டானிக் வந்தேங்கண்ணா.
சரிங்க. வாடல் இந்த மாதிரி பிரச்சனை ரசாயன உரம் பயன்படுத்துறப்ப வந்துச்சுங்களா, இல்லை அந்த மாதிரி பிரச்சனை வரலீங்களா?
50 நாளில் வந்துச்சுங்கண்ணா. அது வந்துச்சுங்க.
சரிங்க. இப்போ அதுக்கு வந்து செலவு பண்ணியிருப்பீங்க இல்லையா? இப்போ ஒரு வாடல் கடைசியா வந்துச்சு நீங்க, வைரஸ் வந்துச்சு நீங்க, அதுக்கு வந்து மருந்து எல்லாம் அடிச்சிருப்பீங்க இல்லையா, அதுல கண்ட்ரோல் ஆகலைங்களா அதெல்லாம்?
ஆமாம் ஆமாங்கண்ணா. ஆகலைங்கண்ணா, வைரஸ் கண்ட்ரோல் ஆகலைங்க. வாடல் வந்துட்டு நான் சொன்ன மாதிரி 50 நாள் வந்ததுனாலங்க அதுக்கு மருந்து அடிக்கலைங்க. காய்க்கு செடிக்கு வயசாயிருச்சுங்க.
சரி சரி சரிங்க.
சரி இதுக்கு மேலேயே வந்துட்டு நம்ம அடித்து மறுபடியும் செலவு பண்ண வேணாம்னு சொல்லிட்டு அப்படியே விட்டோங்க.
சரி. இப்போ அதுல வந்து என்ன டன்னேஜ் எடுத்திருப்பீங்க?
ஒரு 13 டன் அந்த ரேஞ்சுங்கண்ணா. ஃபஸ்ட்டு வெட்டு ரெண்டு வெட்டு ரெண்டாவது வெட்டு சேர்த்திங்க.
இப்போ நம்ம பண்ணணும் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா. ஆமாங்க.
இப்போ நம்ம பண்ணுனதுல நீங்க முதல்ல வந்த வைரஸ் பிரச்சனை, அந்த கடைசியா வந்த வாடல், அதெல்லாம் இந்த டைம் வந்துச்சா?
இல்லைங்கண்ணா, வைரஸும் வரலைங்க, வாடலும் வரலைங்க.
சரிங்க. அப்போ சரிங்க. இப்போ அதுக்காக நீங்க மருந்து அடிச்சிருப்பீங்க இல்லையா? நீங்க ரசாயன உரங்கள் கொடுத்து அடிச்ச மருந்துக்கும் நம்மளது கொடுத்துக்கிட்டு இருக்கிறப்போ அடிச்ச மருந்து பூச்சி புழுவுக்கு இல்ல வைரஸுக்கு.
ஆமாங்க. இந்த தடவை மருந்தே இல்லைங்கண்ணா. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 நாளைக்கு ஒரு மருந்துங்க. ரசாயனத்தை பயன்படுத்தும் போது இல்லைங்க, அந்த வைரஸ் வந்ததுனால வந்துட்டு 3 நாளைக்கு ஒரு மருந்துங்க.
சரி
இந்த தாட்டி அந்த மாதிரி அந்த பிரச்சனை இல்லாதனாலங்க நம்ம மருந்தே மொத்தமாகவே 4 மருந்துங்க, 5 மருந்துங்க ஸ்டார்டிங்லேருந்து கடைசி வரைக்கும்.
சரிங்க.
அதுக்கு மேலே அடிக்கவே இல்லைங்க.
இப்போ நம்மளுதுல பண்ணி எத்தனை டன் வந்துச்சுங்க?
நம்மளுதுல மொதல் வெட்டே 13 டன்னுங்கண்ணா.
சரிங்க
ரெண்டாவது வெட்டு ஒரு 3.5 டன்னுங்க.
சரிங்க.
டன்னுங்க 18 டன்னுங்க. 18 வந்துருக்குங்கண்ணா எப்படியுமே
18ங்க.
18.
சரி. இப்போ இதுல வந்து உங்களுக்கு காய், இப்போ இதுல வந்து உங்களுக்கு வைரஸ் பிரச்சனை இல்லை.
ஆ வைரஸ் பிரச்சனை மெயினாக இல்லைங்கண்ணா.
அதே மாதிரி அந்த வெடிப்பு, தண்டு வெடிப்பு, இந்த கொடி வெடிப்பு.
தண்டு வெடிப்பு கொடி வெடிப்பு இருக்குதுங்கண்ணா. ஆனால் நம்ம சுரக்ஷா அடிக்கிறோங்கல்ல, அதை அடிச்சோன்னே அப்படியே கண்ட்ரோல் ஆயிடுதுங்க.
ம். கண்ட்ரோல் ஆயிருச்சு.
கண்ட்ரோல் ஆயிடுதுங்க. ம்.
ஏன்னா இப்போ கண்ட்ரோல் ஆனதுனால நமக்கு நல்லா ஒரு வைரஸுங்கிறதே நமக்கு வரல.
ஆ, வைரஸ் வரவே இல்லைங்கண்ணா, சுத்தமாக வைரஸ் வரலைங்க.
ம்.
வைரஸ் கொஞ்சம் ஒரு செடி கூட இல்லைங்கண்ணா. ஏதாவது யூஸ்வலாக அது பரவுங்க, ஸ்ப்ரெட் ஆகும் வந்துச்சுன்னா பூச்சி வர்றதுனால.
ம்.
இந்த தாட்டி வந்துட்டு வைரஸே இல்லைங்க. அதனால தான் உங்களுக்கு மருந்து செலவு ரொம்ப கம்மிங்க, வைரஸ் இல்லாதனால தான்.
சரிங்க சரிங்க சரிங்க.
இல்லைன்னா பூச்சி மாறி மாறி உட்காருன்னு பூச்சி மாதிரி அடிச்சுக்கிட்டே இருக்கணுங்க. அது வைரஸ் இல்லாதனால அந்த மருந்து செலவு அப்படியே கம்மிங்க நமக்கு.
சரி
ஒன்லி தண்டு வெடிப்புக்கு மட்டும் சுரக்ஷா அடிக்கிறது, அதோட சரிங்க, வேறு எதுவும் இல்லைங்க.
சரி. நம்ம அடியோரத்துலேருந்தே நம்ம கொண்டுட்டு போனோம் இல்லைங்களா? பெட்டிலிருந்தே நம்ம கொண்டுட்டு போனோம்.
ஆ ஆமாங்கண்ணா. ம்.
இப்போ நம்ம வந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடியோரத்துலேருந்து கடைசி வரைக்கும் உரம் வந்து ஒரு உரம் ப்ளஸ் அந்த வாடலுக்கு சேர்த்து ஒரு 17,000 ரூபாய்க்கு பக்கம் பயன்படுத்தி இருக்கிறோம்.
ஆ ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா. ஒரு 17, அதுக்கப்புறம் ஒருக்கா வாங்கினோங்க. ஒரு 18 19 ரூபாய் இருக்குங்க. ஒரு 19.
வாடலுக்கும் உரமும் சேர்ந்து ஒரு 18,000 ரூபா வந்துடுச்சுங்க. இந்த சுரக்ஷால ஒரு 3 டைமா என்னமோ அடித்தோம் இல்லைங்களா?
ஆமாங்க. ஆ ஆமாங்கண்ணா. ஆமாங்க ஆமாங்க. 3 பாக்கெட்டு சுரக்ஷாங்க.
ஒரு 3 டைமோ 3 பாக்கெட்டு சுரக்ஷா கொடுத்துருந்தோம்.
3 பாக்கெட்.
அப்போ அதோட சேர்த்து ஒரு 20,000 ரூபா, ஒரு ஏக்கருக்கு ஒரு 20,000 ரூபாய்க்குள்ள நம்ம முடிச்சிட்டோம் நம்மளோட மெத்தடில்.
ஆமாங்க. ஆமாங்கண்ணா. ஆமாங்க. ஆமாங்க, மைக்ரோநியூட்ரியன்ட்.
மைக்ரோ நியூட்ரியன்ட் கொடுக்க சொல்லியிருந்தேனுங்க. பொட்டாஸ் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கொடுங்கன்னு சொல்லியிருந்தேன்.
ஆமாங்க.
ஏன்னா பொட்டாஸ் கொடுக்கலைன்னா எல்லாரும் உரம் கொடுக்கலைன்னா ஏதாவது ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் அப்படின்னு கேட்டதுனால நீங்கள் வேணால் பொட்டாஸ் வேணால் பயன்படுத்திங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ஆமாங்க. ஆமாங்கண்ணா. பொட்டாசுங்க. அப்புறம் இன்னொன்றுங்க கால்சியம் நைட்ரேட்டு போரானுங்க. அது நமக்கு மண்ணை பொறுத்துங்க.
ஆமாங்க.
நம்ம மண்ணு கொஞ்சம் பத்தாம கோணக்காய் நிறையா வந்ததுனாலங்க சிஎன்னும் போரானும் சேர்த்து கலந்துக்கிட்டோங்க.
ம். அதனால சொல்லியிருந்தேன்.
ஆமாங்க.
அதே மாதிரிங்க இந்த கொடியோட்டம்லாம் இருக்கு இல்லைங்களா? நீங்கள் ரசாயனத்தில் பார்க்குற கொடியோட்டம், ஏன்னா எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா கொடியோட்டம் வேகமாக வரணும் வேகமாக வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் உங்கள்கிட்ட ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன், கொடியோட்டம் வந்து முதல்ல கம்மியாக இருக்குங்க, அப்புறம் கடைசியாக வர்றப்ப காடு கட்டிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது எப்படி பார்த்தீங்க?
ஆமாங்கண்ணா. கொடி நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இன்னும் கொடி இருக்குதுங்க. காய் எடுத்ததுக்கப்புறம் கொடி இருக்குதுங்க.
ம்.
கொடி வந்து வாடவே இல்லைங்க கடைசி வரைக்கும்.
ம்.
ஒரு நீங்கள் ஒருக்கா வந்துட்டு போனீங்க, கொடி கம்மியாக இருந்துச்சு. அடுத்த ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஏறின கொடி கடைசி வரைக்கும் இருந்துச்சுங்க.
ம்.
அதனால தான் உங்களுக்கு காய் வெம்பல் கம்மிங்க. வெயில் இருந்தாலும் கொடி நல்லா இருந்ததுனால வெம்பல் கம்மிங்க.
ம். ம். ம்.
இன்னொன்று கடைசி வரைக்கும் வந்துட்டு கொடி வந்துட்டு நம்ம கொடுக்குற உரத்தை எடுத்துக்கிட்டு காய்க்கு வந்து அனுப்பிச்சிக்கிட்டே இருந்துச்சுங்க.
ம்.
நாளில் வந்துட்டு கொடி வாடிடும். அதுக்கப்புறம் கொடி வந்து இதை எடுத்துக்காதுங்க.
ம்.
இதில் வந்துட்டு கிட்டத்தட்ட 55 நாள் வரைக்குமே நம்மளுக்கு காய் ஊறிச்சுங்கண்ணா. கொடி இருந்துச்சுங்க.
ம். இதில் வந்து ரசாயனம் போடுறப்போ கொடி வந்து 50 நாள்லயே அது வாடிருச்சு, செடி ஒரு மாதிரியா போயிருச்சுன்னு சொன்னீங்க.
ஆமாங்கண்ணா. நம்மளுக்கு முன்னாடி 2 தாட்டியுமே 50 நாள்லேயே காய் வெட்டியாச்சுங்கண்ணா, செடி போனதுனாலைங்க.
ம். இந்த டைம் வந்து இப்பவும் கொடி வந்து நல்லா இருக்குதுங்கிறீங்க.
ஆமாங்கண்ணா. இப்போ உங்களுக்கு இப்போ அந்த அதாவதுங்க காய் எடுக்கும்போது கொஞ்சம் கொடி முடிச்சு விட்ருவாங்க. அந்த கொடி விட்டுட்டிங்கன்னா மிச்சம் இருக்கிற கொடி வந்துட்டு நல்லா இருக்குங்க.
ம். சரி. இப்போ முதல் வெட்டு என்னைக்கு வெட்டினீங்க?
செவ்வாய்க்கிழமைங்கண்ணா. ஓ, ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடிங்க செவ்வாய்க்கிழமைங்க.
ரெண்டாவது வெட்டு எப்போ வெட்டுச்சுங்க?
ரெண்டாவது வந்துட்டு அதே வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமைங்கண்ணா. ஒரு இடையில ஒரு 5 நாள் கேப்புங்க.
5 நாளைக்கு அப்புறங்க. இப்போ அதுல இருந்து இன்னைக்கு இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற நாள் எத்தனாவது நாளுங்க?
ஆமாங்க. கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் ஒரு வாரம் ஆச்சுங்க. இன்னைக்கு மறுபடியும் வெள்ளிக்கிழமை வந்துருச்சுங்க.
வந்து இப்போ முதல் வெட்டுக்கும் இன்னைக்கும் கிட்டத்தட்ட 15 நாளுங்க. இப்போ இன்னும் அந்த கொடி வந்து செடி வந்து காயாம இருக்கு.
பச்சை இருக்குதுங்க அப்படியே. ஆமாங்க, காயாம பச்சை அப்படியே இருக்குதுங்க.
நம்ம இதுவே மற்ற ரசாயன உரத்துல போடுறப்ப என்னன்னா முதல் வெட்டு முடிஞ்சிட்டாவே ரெண்டாவது வெட்டுக்கே அங்க செடி இருக்குமா இல்லையாங்கிறது ரொம்ப டவுட்டு தான் எனக்கு தெரிஞ்சு.
ஆ ஆ ஆமாங்க ஆமாங்க, கரெக்டுங்க. உங்களுக்கு கொடி வயசாகாமல் வயசானாலும் வந்துட்டு உங்களுக்கு அந்த பச்சையாக இருக்கிறது அப்படியே இருக்குதுங்க.
அதே மாதிரி இப்போ இருக்கிற காயும் ஏதாவது பாதிப்பாகுதுங்களா? இப்போ ரசாயன உரம் போட்டு இவ்வளவு நாள் தாங்குமா?
அதுக்குள்ளே இந்நேரம் செடி ரசாயனம் என்ன இந்நேரம் இருக்குமான்னு தெரியலிங்க. ஒருக்கா கூட அந்த மாதிரி வச்சு பார்த்தது இல்லைங்க.
ஆனா இப்போ இந்த இதுல வந்து கொஞ்சம் விலை இல்லை அப்படின்னாலும் நம்ம காயை காட்டுக்குள்ளேயே வைக்க முடியும்.
சரி.
ஏன்னா அந்த செடி சாகாது.
ஆமாங்க. இப்போ உங்களுக்கு 15 நாள் ஆச்சுங்க.
ம்
இப்போ ஒரு 4 நாளாக காயை பிடுங்கி வியாபாரி வரனால மார்க்கெட்டுக்கு போட்டுட்ருக்கோங்கண்ணா. அது இன்னும் காய் நல்லா இருக்குன்னு நான் பார்த்துக்குங்க.
ம்
இப்போ அந்த சின்ன காய் அவங்க விட்டு போன சின்ன காயெல்லாம் இப்போ 2 அளவுக்கு மேலே ஊறிடுச்சுங்க.
சரி சரி சரிங்க.
அது மார்க்கெட்டுக்கு போயிட்டுருக்குங்க. அது மார்க்கெட்டுக்கு சும்மா போட்டுட்ருக்குறோங்க.
சரி, இப்போ இந்த ரசாயனத்துக்கு இதுக்கு என்ன வித்தியாசத்தை பாக்குறீங்க?
மெயின் வித்தியாசம் கொடிங்கண்ணா. அதாவது கொடி வந்துட்டு உங்களுக்கு சத்தை எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்குதுங்க கடைசி வரைக்கும்.
ம் ம்
சீக்கிரம் வந்துட்டு கொடி வந்துட்டு உங்களுக்கு வயசாயிடுறது இல்லைங்க.
ம்
அது ஒரு நல்ல மெயின் வித்தியாசங்க. அதான் நமக்கு வேணுங்க. காய் வந்துட்டு கடைசி வரைக்கும் ஊறுதுங்கல்ல, அதான்.
ம்
இதில் வந்துட்டு ஒரு லெவலில் ஊறிட்டு விட்டுருதுங்க ரசாயனத்தில்.
ம் ஆ
இது வந்துட்டு நல்லா கடைசி வரைக்கும் ஊறுதுங்க.
இப்போ நம்ம காய் விடுறதுக்கோ இல்லை அதிகமாக பிஞ்சு செட்டிங் ஆகலை அப்படிங்கிறதுக்காக நம்ம ஏதாவது மருந்து டானிக்னு ஏதாவது அடிச்சோமா, செஞ்சுருக்கிறோமா?
காய் ஊறுறதுக்கெல்லாம் மருந்து அடிக்கலைங்கண்ணா. பிஞ்சு செட்டிங்க்கு நம்ம மைக்ரோ நியூட்ரியன் அடிக்கிறோங்க.
ம் ம்
போரானையும் மைக்ரோ நியூட்ரியன் கொடுக்குறோங்க, அடிக்கல, மருந்து அடிக்கலைங்க. நம்ம கொடுக்குறோம்.
ம்
போரானும் நம்ம தண்ணியில் கொடுத்ததாங்க, மருந்தெல்லாம் அடிக்கலைங்க. பிஞ்சு செட்டிங்க்குன்னு தனியாக மருந்து அடிக்கலைங்க. காய் ஊறுறதுக்கும் மருந்து அடிக்கலைங்க. எல்லாம் ட்ரிப்பில் கொடுத்ததாங்க.
ம் எல்லாமே நம்ம உரமா கீழே கொடுத்தோம், மேலே எதுவும் பண்ணலை.
ஆமாங்க.
மேலே வந்து அடித்தது வந்து புழுவுக்காகவும் பூச்சிக்காகவும் தான் நம்ம பண்ணியிருக்கோம்.
மேலே வந்துட்டு ஆமாங்க, புழுவுக்கு பூச்சிக்குங்க. அப்புறம் தண்டு வெடிப்புக்காக சுரக்ஷாங்க. வேறு எதுவும் அடிக்கலைங்க.
ஆ ஆ ஏதாவது ஒரு ஃபங்கஸ் சைடு நம்ம பயன்படுத்தி இருக்கிறோமா?
இல்லைங்கண்ணா. இந்த தாட்டி ஒரு அதாவது உங்களுக்கு தண்டு வெடிப்பு வந்தாலுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்டு வெடிப்பு மெயினாக வந்துட்டு இதில் தான் வருங்க, ஃபங்கஸில் தான் வருதுங்க.
ம்
ஃபங்கஸ் சைடில் தான் பயன்படுது. சுரக்ஷாலேயே வந்துட்டு கண்ட்ரோல் ஆகிற மாதிரி தான் பண்ணுங்க.
ஏன்னா நீங்கள் ரசாயனத்தில் பயன்படுத்துகிறப்போ ஒரு ஒரு மருந்து வாங்குனீங்கன்னா ஒரு பூச்சி மருந்து வரும், ஒரு பூஞ்சானத்துக்கு ஒரு மருந்து வரும், ஒரு டானிக்குன்னு கொடுப்பாங்க.
ஆமாங்க.
இப்போ நம்ம அதை எதுவுமே பண்ணல.
பூஞ்சை தாக்குதல் இல்லைங்கண்ணா. ஃபங்கஸ் இருந்தால் தானேங்க அடிப்போங்க.
ஆ.
ஃபங்கஸ் இல்லைங்க, வைரஸ் இல்லைங்க. அதனால் வந்துட்டு அந்த மருந்தே தேவைப்படலைங்க நமக்கு.
இப்போ இப்போ நீங்க வந்து வந்தீங்க, இப்போ உங்களுக்கு திருப்திங்களா இதனால?
ஆ திருப்திங்கண்ணா. முதல்ல 2 தாட்டி வந்த ஈல்டுக்கு இந்த ஈல்டு பரவாயில்லைங்க நமக்கு. ரசாயனத்தில் செலவு தான் பண்ண போகிறோங்க.
ம்.
ஒருக்கா இதை ட்ரை பண்ணி பார்க்கறது தப்பு இல்லைங்க. ஈல்டு ரசாயனத்தை விட கம்மியாக வரப்போகிறது இல்லைங்க எப்படியும்.
ம்.
அதனால வந்துட்டு ஒருக்கா ட்ரை பண்ணி பார்க்குறது தப்பு இல்லைங்க யாராக இருந்தாலும்.
நான் ஒவ்வொரு தடவையும் வந்து ஒவ்வொரு டைமும் நான் வீடியோவை எடுத்து வச்சிருக்கேனுங்க. அந்த வீடியோவை வச்சு தான் நான் இந்த நீங்க பேசுறதையவே நான் வீடியோவை போட போறேன்.
ஆ
ஏன்னா நீங்க சென்னையில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால நேரில் எடுக்க முடியலன்னு போன்ல கேட்கறேன்.
சரி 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 சரிங்க. ஆமாங்க. சரி சரி சரிங்க.
ஒரு விவசாயிலாம் கேட்கிறாரு, இவ்வளவு உரம் போட்டு வராதது நீ கொடுக்கிற உரத்துல வந்துருமா
அவர் ட்ரை பண்ணி பார்த்தா தான் அவருக்கு தெரியுங்க. அதான் அவர் கரெக்டாக சொல்லணும்னா ட்ரை பண்ணி பார்த்தா தான் தெரியுங்க. நம்ம சொல்லி நம்பலனா அப்புறம் அவர் தான் ட்ரை பண்ணி பார்க்கணுங்க.
அப்படின்னு. உங்களை மாதிரி பயன்படுத்துறவங்க சொல்றப்ப தான் இன்னும் நம்பிக்கை வரும் அப்படிங்கிறதுக்கு தான் அதை கேட்டனுங்க.
ஒரு கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா. நமக்கு ரிசல்ட் கிட்டத்தட்ட 5 டன் டிஃப்ரென்ஸ் வருது முன்னாடி எடுத்ததுக்கு இப்போ எடுத்ததுக்குங்க. வரிக்காய் இல்லைங்க, கருப்புக்காய்ங்க.
ம்.
அது அது உங்களுக்கு வரிக்காய்னா டன்னேஜ் அதிகமாக இருக்குங்க. இது கருப்புக்காய் வந்துட்டு கம்மியாக தானே வருங்க. கிலோ ஊறுறதே கம்மியாக தானே ஊறுதுங்க.
ஆமாங்க, ஆமா. காயெல்லாம் ஒரு ஆவரேஜா என்ன சைஸ் வந்திருக்குங்க?
அண்ணா ஆவரேஜ் 4ங்கண்ணா. 4 கிலோங்கண்ணா.
4ங்க. ம்.
4 கிலோங்க. அது நம்மளுக்கு முதல்லயே செட் ஆயிருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ஊறி இருக்குங்க.
ம்.
செட்டிங் கொஞ்சம் டிலே ஆனதுனால 4 கிலோங்க.
ஏன்னா அந்த டைம் கரெக்டாக மழை வந்துருச்சு.
மழை வந்துருச்சுங்க. ஆமாங்க.
பார்த்து வந்தீங்க. இதுல ஏதாவது நான் பொய் சொல்லியிருக்கேன், வீடியோக்கு பொய் சொல்லியிருக்கேன், அல்லது நேரில் வந்தோடனே இதை நான் மாற்றி பேசினேன் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
அப்படிலாம் எதுவும் இல்லைங்கண்ணா. வீடியோவில் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் நேர்லேயும் சொல்கிறீங்க.
ம்.
அதே மாதிரி ரிசல்ட் வந்துட்டு செட்டிங்கை பேஸ் பண்ணி தாங்கிறது அதையும் தெளிவாக சொல்லிடுறீங்க. காய் ஊறுறது ஊறிடுங்க, ஆனால் செட்டிங் ஆகுறது வந்துட்டு நம்ம கையில் தான் இருக்குதுன்னு கரெக்டாக தெளிவாக சொல்லிடுறீங்க முன்னாடியே.
ம். ரொம்ப சந்தோஷம். இது உங்களுக்கு திருப்தி தானே?
அது திருப்திங்கண்ணா. அதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷங்க.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
ம் ஓகேங்கண்ணா.